சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ம்,
கௌரி, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். ஆனா இந்த சின்ன வயசுலயே நீ நினைச்சதை சாதிச்சிட்ட. சும்மா சொல்லக்கூடாது, நீ உண்மையிலேயே திறமைசாலி பொண்ணுதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். உங்களை பார்த்தப்போ உங்க மூலமா எனக்கு அவங்க கிடைச்சாங்க. நான் அவங்கள பார்த்தப்போ எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு இருந்திருக்கு, அதான் நடந்திருக்கு.
கௌரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இந்த கேஸோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து மேல இருக்கிற ஆபீஸ்ல கொடுத்துரு. இப்பதான் மேடம் கமிட் ஆயிட்டாங்கல்ல, இனிமே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீ என்கிட்ட தான் கொடுக்கணும்.
இல்லை மேடம், இல்ல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், உங்ககிட்ட கேட்கலாமா?
சொல்லு கௌரி. பரவாயில்ல, கேளு.
கற்பகாம்பாள் மேடம் பேர் என்னன்னு கேட்டாங்க. என் பேரை சொன்னேன். உடனே அவங்க திடீர்னு ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கும் ஞாபகப்படுத்த கூடாதத நான் ஞாபகப்படுத்திட்டேன்னு சொன்னீங்களே, அந்த கௌரிங்கிறது யாரு? நான் தெரிஞ்சுக்கலாமா?
மேடம் ஹஸ்பண்ட பிரிஞ்சதும் அவங்களுக்கு இருந்த ஒரே சொந்தம், அவங்களுக்கு உலகமா இருந்தது அவங்களோட பொண்ணு மட்டும்தான். அவங்க பொண்ணுன்னா மேடம்க்கு ரொம்ப உயிர். ஆனா ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க பொண்ணு இறந்து போயிட்டாங்க. அவங்க பொண்ணு இறந்ததுல இருந்து அதுல இருந்து மேடமால வெளியே வரவே முடியல. அதனால கௌரிங்கிற பேரை கேட்டாலே ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க, அப்செட் ஆயிடுவாங்க. இப்போ உன் பேரும் கௌரின்னு சொன்னியா, அதனால கொஞ்சம் எமோஷனல் ஆகி சென்டிமெண்ட் ஆகி அழுதுட்டாங்க, ரொம்ப ஃபீல் ஆயிட்டாங்க. அதனாலதான் உனக்கு உதவி செய்யறேன்னு உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிருக்காங்க. மேல வந்து இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடு, நான் கிளம்புறேன்.
நன்றிம்மா.
சார், கோர்ட்டில் ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு நாள் சுத்த வேஸ்ட்டு சார். இது வரைக்கும் எதிர்த்தரப்பில் ஆஜராகிறதுக்கு யாரும் கமிட் ஆகல சார். பார் கவுன்சிலில் எல்லாம் விசாரிச்சிட்டேன். நான் இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கிறனால யாருமே இந்த கேஸில் ஆஜராகலன்னு சொல்லிட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாம் ஜெயிக்கிறது கன்ஃபார்ம். அதனால நீங்கள் இதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க.
இந்த கேஸ்ல துர்காக்காக எந்த வக்கீலும் ஆஜராகலன்னா இந்த கேஸ்ல அடுத்து என்ன நடக்கும்?
எந்த வக்கீலுமே ஆஜராகலன்னா துர்கா தான் குற்றவாளின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
இதுல மறுபடியும் திடீர்னு எந்த குழப்பமும் வராதுல்ல? கொஞ்சம் டென்ஷனா இருக்கு வக்கீல் சார்.
ஆவடிப்பன் சார், நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. ரெண்டு நாள் தானே, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன ஆயிடும்? இது வரைக்கும் இந்த கேஸ்ல யாருமே என்டர் ஆகல சார். இதுக்கப்புறம் யார் வரப்போறா? அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை கௌரியால பெருசா என்ன பண்ணிட முடியும்? இதுக்கப்புறம் ஒரு வக்கீலை பார்த்து பேசி ஃபீஸ் எல்லாம் பேசி முடிச்சு இதெல்லாம் நடக்கிற காரியமா சார்? சார், முதல்ல இந்த கேஸ்ல யாராவது ஆஜர் ஆனாதான் இந்த கேஸே நிற்கும். இந்த செந்தமிழ் செல்வனை தாண்டி எனக்கு போட்டியா யாராவது ஆஜர் ஆயிடுவாங்களா சார்? அதனால தான் சொல்றேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த கேஸ் முடிஞ்சு போச்சுன்னே நினைச்சுக்குங்க.
இல்ல சார், ஆரம்பத்துல நீங்க வீட்டுக்கு வரும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொன்னீங்க, இந்த கேஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிரும், எதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, அந்த துர்கா தான் குற்றவாளின்னு கன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொன்னீங்க. நானும் அதை முழுசா நம்பினேன். ஆனா இப்ப பாருங்க, முடிய வேண்டிய கேஸு இன்னும் ரெண்டு நாளைக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கு. அதனால தான் எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. மற்றபடி உங்களை சந்தேகப்பட்டோ இல்ல உங்களோட திறமையை குறைச்சோ நான் மதிப்பிடல.
இதுக்கப்புறம் இந்த ரெண்டு நாள்ல வேற எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல?
கண்டிப்பா வராது. நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க. ரெண்டு நாள்ல பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாதுமா. நீங்க வழக்கம் போல உங்க வேலையை பாருங்க, இதை நான் பாத்துக்கிறேன். இந்த கேஸை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ம்.
என்ன துர்கா, உன்னை கோர்ட்ல வச்சு நல்லா செஞ்சிட்டாங்க போல. இதுக்கு முன்னாடியாவது நீ இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருப்பியான்னு வெறும் சந்தேகம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக இருக்கிறதுனால கன்ஃபார்மா உனக்கு ஜெயில் தான். என்கிட்ட என்ன திமிரா பேசின, இப்ப பாத்தியா அனுபவிக்க போற. இது வரைக்கும் நீ நார்மல் செல்லுல தான் இருந்த. ஆனா இப்ப உன்னை ரொம்ப ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன்ல கவனிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது கழுகு பார்வை மாதிரி உன்னையே கவனிக்க சொல்லியிருக்காங்க. நீ நார்மலா இருந்தப்பவே நான் உன்னை அப்படி கவனிப்பேன். இப்போ ஸ்பெஷல் செல்லுல, அதுவும் நீ மட்டும் தனியா இருக்கிறப்போ சொல்லவா வேணும், வேற மாதிரி கவனிப்பன்ல.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. நீங்க எல்லாம் மீறி பேசிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் என்கிட்ட தப்பு தப்பா பேசாதீங்க.
அடச்சா வாய மூடு. இது மாதிரி வாய் சவாடெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கா நீ அந்த அர்ஜுனுக்கு பிராக்கெட் போட்டதுக்கு பதிலா என்ன நீ வளைச்சு போட்டிருந்தாலாவது இந்த கேஸ்ல இருந்து உன்னை அழகா காப்பாத்திருப்பேன். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உன்னை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கூட என் மனசு கேட்காம நான் தான் உன்கிட்ட அக்கறையா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த நீ நல்லா தெரிஞ்சுக்க. இந்த கேஸ்ல யாரு நினைச்சாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. அந்த கௌரியே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. அந்த கௌரியை நீ சேர்ந்து கும்பிடுறீங்களே, அந்த மாசாணி அம்மனே இறங்கி வந்தாலும் உன்னை இனிமே காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். எப்படியும் நாளைக்கு கோர்ட்ல நீ தான் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பாயிடும். நீ குற்றவாளின்னு தீர்ப்பானதுக்கு அப்புறம் உன்னை தூக்கி ஜெயிலுக்குள்ள போட்டா அங்கேயே காலம் முழுக்க இருந்து நீ செத்து போக போற. ஒரு பக்கம் நீ அனாதையா செத்து கிடப்ப, இன்னொரு பக்கம் அந்த கௌரி அனாதையா ரோடு ரோடா சுத்திக்கிட்டு இருப்பா. அந்த ஊரை விட்டு அவளை அடிச்சு துரத்த சொல்லி அனுப்பிட்டா அப்புறம் அந்த கௌரி ரோடு ரோடா பிச்சை தான் எடுப்பா.
Your honour, இந்த கேஸ்ல வாதாட இது வரைக்கும் யாரும் ஆஜராகல. சும்மா கோர்ட்டோட டயத்தை வேஸ்ட் பண்றதுக்காக இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க தான் நல்ல தீர்ப்பா வழங்கணும்.
இந்த கேஸ்ல அந்த கௌரி பாப்பா ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்கு. குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நாம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
பார் கவுன்சில்ல இந்த கேஸை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால யாரும் இந்த கேஸை எடுக்கல. அதனால தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், அவங்களுக்கு கொடுத்த டயத்தை வாபஸ் வாங்கி இதுக்கு உடனே தீர்ப்பு சொல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ்டர் தமிழ்ச்செல்வன், ஏன் அவசரப்படுறீங்க? இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்கு. அந்த ஒரு நாள் வரைக்கும் எந்த வக்கீலும் வரலைன்னா நெக்ஸ்ட் நான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிடுறேன். The court is adjourned.
சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் தான் சொன்னேன் இல்லை, எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டேன், யாரும் இந்த கேஸை எடுக்கவே இல்லை. ரெண்டு நாள் தானே டைம் கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு நாள் என்ன பண்ணிட போகிறாங்க? நைன்டி நைன் பர்சன்ட் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும். கவலைப்படாதீங்க சார்.
ஜட்ஜும் இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஆ, அவங்களுக்கு டைம் தானே சார் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல. இதுக்கு மேலே யார் வந்து வாதாட போகிறாங்க?
ம்.
கௌரிமா, ஏன் கற்பகாம்பாள் மேடம் இன்னைக்கு வரல? நீங்க தானே சொன்னீங்க மேடம் இந்த கேஸ் எடுத்து நடத்த ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் ஏன் இப்போ வரைக்கும் அவங்க ரெஜிஸ்டரே பண்ணல? ஒருவேளை அந்த நேரம் உன்னை சமாளிக்கிறதுக்காகவும் உன் மனசை நோகடிக்க கூடாதுன்னு அவங்க அப்படி சரின்னு சொல்லியிருப்பாங்களோ? எனக்கு அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கையே இல்லைங்கம்மா.
இல்ல சின்ராசன, கண்டிப்பா எனக்கு கற்பகாம்பாள் மேடம் மேல நம்பிக்கை இருக்கு. அவங்க உறுதியா வந்துருவாங்க. இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல. நான் எப்படி என் துர்காக்காக வந்தேனோ அதே மாதிரி அந்த கற்பகாம்பாள் மேடம் எனக்காக வருவாங்க.
ம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த மாசாணி அம்மா கண்டிப்பா அவங்க மனசை மாத்தி அனுப்பி வைப்பா.
என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கம்மா?
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு டாக்டர் சத்யா இறந்து போனது தெரியுமா?
அப்படியா? அதை பத்தி நீங்க ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? ஊர்ல நிறைய பேர் சாகுறாங்க, அதை பத்திலாம் நான் தெரிஞ்சு வச்சுக்க முடியுமா? நீங்க என்ன விஷயமா வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க பில்டிங் வாங்க தானே வந்தீங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ சார், பதட்டப்படாதீங்க. ஆக்சுவலா சார், இந்த கேஸ் எடுத்து நடத்துறது என் சீனியர் கற்பகாம்பாள் மேடம் தான். உங்க பேச்சு அடிபட்டுச்சு, உங்க பேரு என்கொயரியில அடிபட்டுற கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட கேஷுவலா கேட்டேன்.
அப்ப நீங்க பில்டிங் வாங்க வரல, அதனால என்கிட்ட போட்டு வாங்கி என்னை இந்த கேஸ்ல கிரிமினலாவோ அக்யூஸ்டாவோ மாத்த பாக்குறீங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஐயோ சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார். இதெல்லாம் ஜஸ்ட் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இனிமே இதை பத்தி நான் பேச மாட்டேன்.
சரி, வேற ஏதாவது என்னை பத்தி உங்க சீனியர் லாயர் பேசிக்கிட்டாங்களா?
இந்த கேஸ் விஷயமா அங்க திடீர்னு உங்க பேர் அடிபட்டுச்சு. மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
நான் உங்களை நம்பலாமா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பலாம் சார். அது மட்டும் இல்லாம நீங்க இப்ப கட்டிட்டு இருக்கிற ஒரு பில்டிங்ல நானும் ஒரு பிளாட் வாங்க போறேன் சார். எனக்கு எல்லாமே நீங்க தான் சார். எனக்கு கற்பகாம்பாள் மேமா இல்ல நீங்களான்னு வந்தா கூட எனக்கு நீங்க தான் சார் முக்கியம். அதனால தான் சார் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
சரி சொல்லுங்க, நம்ம பில்டிங்கில் எந்த பிளாக் பார்க்க வந்திருக்கீங்க? ஏ பிளாக் இருக்குது, பி பிளாக் இருக்குது, சி பிளாக் இருக்குது. நீங்கள் எது வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ம்
பி பிளாக் ஓகே, அதுலயும் ஒரு நல்ல பிளாட்டா பார்த்து போடுங்க சார். அப்புறம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப சொன்னீங்களே, இது நேர்மையான பேச்சு. கண்டிப்பா நீங்க கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ம்
எனக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு.
அம்மா தண்ணி குடிமா.
Thank you sir.
ம்
மக்கள் மத்தியில உங்க பிராண்டுக்கும் உங்க ரியல் எஸ்டேட்டுக்கும் ஒரு நல்ல பேர் இருக்கு. கண்டிப்பா நான் பிளாட் வாங்கினா உங்களுடைய பிளாட்டை தான் வாங்குவேன்.
ம் ஹலோ. ஆ சார் சொல்லுங்கள் சார். பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ டீட்டெயிலா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் பார்த்து சொல்கிறேன் பார்த்து சொல்கிறேன். எங்கே அந்த ஃபைல் போச்சு? ஐயோ ஐயோ
ஐயோ,
என்ன சொல்கிறீங்க? ஆ இருமா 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 இருமா.
நான் எடுக்கிறேன் சார். என்னாச்சு? நான் எடுத்துறேன் சார்.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சார் நான் எடுக்கிறேன் சார்.
கிளைண்ட் வருவாங்க, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, கிளம்புங்க, போங்கம்மா.
ஆ நான் வரேன் சார்.
என்னாச்சு போன காரியம்?
நாம போன காரியம் இது வரைக்கும் என்னைக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு? எல்லாம் சக்சஸ் தான். போன வேலை முடிஞ்சுது. இப்ப நம்ம வலைய விரிச்சாச்சு. ஆட்டோமேட்டிக்கா அதுக்குள்ள மீன் தானா சிக்க போகுது.
அப்போ என் துர்காவை பார்க்க முடியுமா?
இவ்வளவுதானே விஷயம். மேடம் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம போய் அவங்கள தாராளமா பாத்துட்டு வரலாம்.
இல்ல, அங்க சரவண பெருமாள்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு. அவர் துர்காவை தீர்த்து கட்டணும்னு ரொம்ப தீவிரமா இருக்காரு.
நான் முன்னாடி ஒரு தடவை துர்காவை பார்க்க ஸ்டேஷனுக்கு போனேன். என்னை உள்ள விடல. என்னை மிரட்டி அவமானப்படுத்தி துரத்தி அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு இப்ப துர்காவை பார்க்கணும் போல இருக்கு. அக்கா, நான் என் துர்காவை பார்க்க முடியுமா?
ம், இவ்வளவு தானே, இன்னைக்கே போறோம், துர்காவை பாக்குறோம். ம், கவலைப்படாதீங்க. Okay madam, okay. Gowri, success. Madam கிட்ட பேசிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்பவே நம்ம நேரா ஸ்டேஷனுக்கு போலாம். ஹாப்பியா?
ம்.
சார்.
என்னையா லெட்டர் இது? யார் என்ன லெட்டர் கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துருவியா? யார் யா கொடுத்தது இதா?
சார், கௌரி சார்.
கௌரியா? யோ, அவளுக்கு வேற வேலையே இல்லையா? அந்த குட்டி பிசாசு எப்ப பார்த்தாலும் நம்ம உயிர் எடுத்துட்டு தான் இருப்பாளா? அவளை வெளியில நிக்க வை.
சார், நீங்க நினைக்கிறது மாதிரி கௌரி மட்டும் தனியா வரல, கூடவே ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவங்க உங்களை பார்க்கணுமா?
அப்படியா? யோ, யார் யா வந்திருப்பா? அவ கூட அந்த சின்ராசுன்னு ஒரு அல்லகை சுத்திக்கிட்டு இருப்பானே, அவன் தான் வந்திருப்பான்.
ஐயோ சார், வந்திருக்கிறது ஒரு லாயர் மேடம் கூட.
யோ, யார் யா அது? வர சொல்லு. கொண்டா போ.
இந்தாங்க, வர்றேன் சார்.
ஆமா, நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? என்ன முறைச்சி பார்க்குறீங்களா? நான் யாருன்னு தெரியும்ல? இந்த டிபார்ட்மெண்ட்டே என்ன கண்டா அல்லு விட்டுரும். அப்படி இருக்க நீங்க தேவையில்லாம இந்த வீணா போன துர்காவுக்காக சப்போர்ட் பண்ணி கேஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதான் கோர்ட்லேயே சொல்லிட்டாங்களே, ரெண்டு நாள்ல தீர்ப்பு வந்துடும்னு. அதுல ஒரு நாள் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு. அதுக்குள்ள எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
உங்க அட்வைஸ் கேட்க நாங்க இங்க வரல. நாங்க துர்காவை பார்க்கணும், பார்த்து பேசணும்.
அதெல்லாம் நீங்க பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
நீங்கள் எது பேசுறதா இருந்தாலும் கோர்ட்டில் போய் பேசிக்கோங்க.
ஓ அப்படியா? நீங்க ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவீங்களா? அப்ப நான் எதுவா இருந்தாலும் கோர்ட்ல தான் போய் பார்க்கணுமா? எங்களை பேச விட மாட்டீங்க.
ஆமாம், இந்த சரவண பெருமாள் எப்போவுமே ரூல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவன். எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க.
ஹலோ சார், அதே ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். நான் யாருன்னு தெரியும்ல? The great lawyer Karpagambal மேடமோட junior lawyer. Permission வாங்கிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்க முன்னாடி ஒரு லெட்டர் இருக்குல்ல, அதை படிச்சு பாருங்க.
நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்ல, இது என்னோட இடம். இந்த மாதிரி தம்மா துண்டு பேப்பர்லாம் கொடுத்தாலோ இல்லை யார் பேரை சொல்லி சீன் போட்டாலோ நான் அப்படியே மசிஞ்சிருவேன்னு நினச்சிங்களா? இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். இங்கே நின்று ஓவராக பேசாமல் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க. ஏய், இன்னொரு தடவை ஓவராக இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தீங்க அப்புறம் நானே அடித்து வெளியில் துரத்த வேண்டியது வரும்.
அம்மா வாங்கம்மா போயிடலாம்.
அண்ணா, இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஓகே சார், வைக்கிறேன். சார், இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், தயவு செஞ்சு அட்டன் பண்ணிடுங்க. இல்லைன்னா சாரோட வேலை போயிடும்.
சார் வணக்கம் சார். சார் சொல்லுங்கள் சார்.
யோ, அங்க இந்த சீனியர் லாயர் கற்பகாம்பளுடைய ஜூனியர் லாயர் சுஜாதா வந்திருக்காங்களா?
ஆமாம் சார், வந்திருக்காங்க சார்.
அவங்க யாருன்னு தெரியாம எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிற மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்காத. அவங்க ஒரு மாதிரி வில்லங்க பிடிச்சவங்க. நீ ஏதாவது கொஞ்சம் நக்கலா பண்ணேன்னு வச்சுக்கோ, மொத்த டிபார்ட்மெண்ட்டா உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். லூஸ் மாதிரி ஏதாச்சும் பண்ணி நம்ம டிபார்ட்மெண்ட்டோட மானத்தை வாங்கிட்டாங்க. அவங்க எந்த காரியத்துக்கு வந்திருக்காங்களோ அதை முதல்ல செய்ய விடு. அவங்க ப்ராப்பரா லெட்டர் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க, புரிஞ்சுதா?
நான் பண்ணிடுறேன் சார். மேடம் உட்காருங்க.
ம் ம்
மேடம், நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. உங்கள் மேடம் தெரியாமல் இந்த கேஸை தப்பாக எடுத்திருக்காங்க. இதை நிற்கித குட்டி பிசாசு, இது மூஞ்சிய பாவமாக வச்சுக்கிட்டு என்னென்னமோ சொல்லி உங்கள் மேடம் இந்த கேஸை எடுக்க வச்சிருக்கு. அதுவும் அந்த துர்கா இருக்கால, அவ சாதாரண ஆளே கிடையாது. இதுங்களுக்கெல்லாம் நீங்கள் தயவு செய்து சப்போர்ட்டே பண்ணாதீங்க.
நீங்க வாயை மூடுங்க மிஸ்டர் சரவண பெருமாள். அதெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி இருக்கு, அத பத்திலாம் நீங்க பேசாதீங்க. இங்க பாருங்க சரவண பெருமாள், உங்களுக்கு பதவி மேல பதவி வரும்போது எங்க கிளைண்ட் துர்காவுக்கு நிரபராதினி நிரூபிக்க எங்களுக்கு ஒரு சான்ஸ்க்கு மேல சான்ஸ் வராதா? எங்க கற்பகாம்பாள் மேடத்தை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது. அவங்க சாதாரணமா எந்த கேஸையுமே விட்டதில்ல. அவங்க இது வரைக்கும் எடுத்த கேஸ்ல எதுலயுமே தோத்ததில்ல. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
தாராளமாக நிரூபிங்க மேடம். அதுக்கு தானே நீங்களும் வந்திருக்கீங்க. நாளைக்கு கோர்ட்டில் என்ன நடக்க போகுதுன்னு நீங்களும் பார்க்க தானே போறீங்க.
கோர்ட்ல எங்க மேடம் ஆர்கியூ பண்ணுவாங்க, அங்க என்ன நடக்குதுன்னு வந்து பார்க்க தானே போறீங்க. இப்ப நாங்க துர்காவை பார்த்து பேச வந்திருக்கோம். எங்க கிளைண்ட்டை பார்த்து பேச இடையூறா இருக்காம ப்ளீஸ் அவுட்.